ஒரு பொண்ணுங்க பாத்தீங்க அப்படின்னா புதுசா கல்யாணம் ஆகுது. ஆனா அந்த பொண்ணு வந்து சிட்டில இருக்க பொண்ணு. அந்த பொண்ணோட கணவர் வந்து கிராமத்துல உள்ளவரு. அதனாலே அந்த பொண்ணை வந்து கல்யாணம் ஆகி வந்து நம்ம கிராமத்துக்கு போகாம இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கிராமத்துக்கு கூட்டு வந்துடுறாரு. ஆனா இந்த பொண்ணுக்கு பாத்தீங்க அப்படின்னா கிராமம் வந்து ஒத்தே வராது. அதனாலேயே வர்ற வழியில தன்னோட கணவர் கிட்ட சண்டை போட்டுட்டே வந்துட்டு இருக்கா. இருந்தாலுமே சரி பரவாயில்ல, அவருக்காச்சும் கொஞ்ச நேரம் இந்த ஊர்ல இருந்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா வீட்டுக்கும் வர்றாங்க. வந்த உடனே இந்த பொண்ணோட மாமியாரும் அந்த பொண்ணை உட்கார வச்சுட்டு அந்த பொண்ணுக்கு வந்து சாப்பாடு போட்டு கொடுக்குறாங்க. அப்படியே சாப்பிட்டுட்டு தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட சொல்றா, சரி வந்து 2 மணி நேரம் ஆயிருச்சு, உங்க அம்மாட்ட சொல்லிட்டு வா, நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லும் போது அவருக்கும் ஒரு மாதிரி போயிடுது. அதனால என்ன மன்னிச்சிரு, நம்ம வந்து தயவு செஞ்சு 2 நாள் சரி இந்த இடத்துல இருந்துட்டு போயிடலாம், இல்லாட்டி அம்மா ரொம்ப கவலைப்படுவாங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. அதை கேட்ட இந்த பொண்ணும் சரி அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கணவர் மேல கோபமாவே இருக்கா. இப்படியே அடுத்த நாள் ஆகுது. அந்த மாமியார் என்ன பண்றாங்க அப்படின்னா மாட்டு பானையை வந்து கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துக்கு இந்த பொண்ணு போனதுமே முதுகு கொஞ்சம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சாணி பக்கெட் எல்லாம் வந்து நான் தூக்கி போட்டுட்டு இருக்கணும், ஆனா ரொம்ப முதுகு வலி அப்படின்றதுனால என்னால தனியா தூக்க முடியல, நீ இந்த பக்கமா கொஞ்சம் தூக்கு, நான் அப்படியே நேரா கொண்டு போய் இந்த சாணியை வந்து வீசிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட அந்த பொண்ணுமே எனக்கு வந்து இந்த நாத்தம்லாம் ஒத்து வராது, அதனால என்ன மன்னிச்சிருங்க அத்தா அப்படின்னு சொல்லிட்டு போறா. அப்ப இவங்களுமே வந்து சரி பரவாயில்ல, முதுகு வலி அப்படின்னு தான் உன்னை கேட்டேன், நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட இந்த பொண்ணுக்குமே ஒரு மாதிரி போயிடுது. சரி அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அத்தைக்கு உதவி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போய் அந்த பக்கெட்டை தூக்க முடியாம 2 விரல்ல ஒரு மாதிரி வந்து முகத்தை வச்சுட்டு தூக்கிட்டே இருக்கா. அந்த நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த அத்தையும் முழுசா தூக்குனதுமே அவ்வளவு சாணியும் இந்த பொண்ணோட Dress மேல பட்டுடுது. சாணி பக்கமே போக கூடாதுன்னு நினைச்சு இந்த பொண்ணோட Dress பூரா சாணி ஆயினதுமே அத்தை மேல கோவத்தோட அந்த இடத்த விட்டு போயிடுறா. போய் தன்னோட ஹஸ்பண்ட் கிட்டையும் பேசாம இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஹஸ்பண்ட் வந்து சரி சரி என்ன மன்னிச்சிரு, பொண்ணை வந்து ஒரு வித்தியாசமான இடத்துக்கு கூட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமத்துல இருக்க ஒரு அழகான தோட்டத்துக்கு கூட்டு போறாரு. அங்க போய் இந்த பொண்ணுக்கு இளநீ பறிச்சு கொடுக்கறது, அங்க இருக்க ஃப்ரெஷ்ஷான பழத்தை எல்லாம் கொடுக்குறாரு. அந்த பொண்ணு சிட்டில இருக்க சூப்பர் மார்க்கெட்ல இருக்க பழத்தெல்லாம் சாப்பிட்டு இருந்திருப்பா. ஆனா அது எல்லாத்தையும் விட இது ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டே இருக்கா. இந்த பொண்ணுக்கும் அப்படியே அந்த ஊர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட ஒரு சில பொருட்கள் வாங்கணும், வெளியே போகணும் அப்படின்னு சொல்லும் போது அவரும் வந்து இந்த பொண்ணை அங்க இருக்க வயல்வெளிகள் இருக்க ரோடோரம் கூட்டு போறாரு. இவளுக்கும் அந்த காத்தும் அப்படியே அந்த ரோடுமே ரொம்ப ரொம்ப பிடிச்சு போயிருது. அதனாலே பேசாம இங்கேயே இருந்துடலாமா அப்படின்னு கேட்க போகும்போது நம்ம ஆல்ரெடி நம்ம கணவர் கிட்ட இந்த இடம் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டோம், இப்ப பிடிக்குதுன்னு சொன்னா கண்டிப்பா நம்மள ஒரு மாதிரி நினைச்சுப்பாரு, அவரா இந்த இடத்துல இருப்போம்னு சொல்லுவாரு, அப்ப சரி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு வெயிட் பண்ணிட்டே இருக்கா. கரெக்டா 2 நாளும் முடியுது. அவரும் அதெல்லாம் எதுவுமே கேட்காம சரி 2 நாள் ஆயிருச்சு, நீயும் வந்து ரொம்ப கோபத்தோட இருப்ப, நம்ம வந்து ஊருக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூட்டிட்டு நேரா ஊருக்கும் போயிட்டாரு. அங்க போனா இந்த பொண்ணுக்கு வேலை செய்யற இடத்துலயுமே அந்த ஊரோட ஞாபகம் தான் வந்துட்டே இருக்கு. அப்படியே வீட்டுக்கு வந்ததுமே அந்த பொண்ணோட கணவரும் வந்து சொல்றாரு, கிராமத்துல வந்து ஒரு முக்கியமான கல்யாண வீடு இருக்கான், அதனால வந்து அவசரமா நான் போறேன், போய் வர்றதுக்கு 3 நாள் ஆகும், நீ வந்து பத்திரமா இரு அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அதை பார்த்து இந்த பொண்ணுமே பொறுத்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் வந்து ஊர் பிடிக்கல அப்படின்னு சொன்னேன், ஆனா அங்க போய் 2 நாள் இருந்ததுமே இந்த சிட்டியை விட அந்த ஊர் வந்து எவ்வளவு பரவாயில்ல அப்படின்னு மாறி இருக்கு, அதனால நானே சொல்றேன் என்னை வந்து கூட்டு போ, 3 நாள் இல்ல நம்ம 3 மாசமே அங்க தங்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்றா. அதை கேட்ட அந்த கணவருமே இதைத்தான் நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்தோட அந்த பொண்ணுக்குமே வந்து பஸ் டிக்கெட்டை போட்டு வர்றாரு.